அப்ப என்னையா கப்பல் கவுந்து போன மாதிரி கன்னத்துல கை வச்சு உட்கார்ந்திருக்க? ஏதாவது பேசல நான் எந்திரிச்சு போயிடுவேன்.
துக்கம் மாமா.
துக்கமா? சரக்கடி துக்கம் பறந்துடும், டயலாக் வரும். தண்ணி கலந்து அடிப்பா.
நான் அம்மனி கல்யாணம் பண்றதுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா கூட.
ஐடியா இல்லாம அங்க அவ்வளவு சவுண்ட் விட்ட?
அவ்வளவு பேருக்கு முன்னாடி அவ அசிங்கமா பேசினா சுருன்னு கோவம் வந்துருச்சு, பட்டுன்னு சவால் விட்டேன்.
நீ சவால் விடாம இருந்தாலும் அவ கால்ல கையில விழுந்து சம்மதத்தை வாங்கிக்கலாம். இப்ப நீ சவால் விட்டு சங்கடத்துல மாட்டிட்டியா மாப்பிள?
நான் வேணா படிச்சு ஒரு டாக்டராவோ வக்கீலாவோ ஆயிடுறேனே.
யார் நீயா? அது என்ன மாப்பு கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? படிப்பு என்ன அவ்வளவு சீப்பா போச்சா? ஏய், படிப்பு இப்ப எல்லாம் வேற ரேஞ்சில போயிட்டு இருக்குது மாப்பு. எல்கேஜி யூகேஜின்னு ஒண்ணு கேள்விப்படுகிறியா? அதுக்கு முன்னாடி குழந்தைங்க ஒரு 1.5 வருஷமா போய் ஸ்கூல்ல சறுக்கு விளையாட்டு தூரி விளையாட்டு எல்லாம் விளையாடணும். அப்புறம் ஒரு ஆயா வரும், உன்னை தூக்கி மடியில் உட்கார வச்சு சோறு விட்டும். உன் நெஞ்சில் இருக்கிற முடி ரேஞ்சுக்கு ஆயா மடியில் நீ உட்கார முடியுமா? ஓ மடியில வேணா ஆயா உட்காரலாம். அடேங்க அப்பா, LKG UKG +2 BA BL நினைச்சாலே தலை சுத்துது. அதை நீ படிக்கிறேங்கிறிய. ஆனா நீ வெக்கப்பட மாட்ட. அக்கில்ல புஸ்தகத்தை வச்சுட்டு ஸ்கூலுக்கு போவ, எங்களால பார்த்து சகிக்க முடியாது. அதையும் மீறி போனேன்னு வையே, நாங்க மதம் மாதிரி கன்வெர்ட் ஆயிடுவோம். ஆமா இரியா சிக்கன் சொல்லிருக்க, இந்தப்பா.
மாமா அப்புறம் இல்ல அது இல்ல, என்ன இருந்தாலும் அவ அப்படி கேட்டுருக்க கூடாது.
ஏய், மறுபடியும் நீ சுத்தி அங்கதான் வரியா?